இன்றைய வாக்கு: அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். யோவான் நற்செய்தி அத்தியாயம் பத்து, அருள் தரும் வார்த்தை இருபத்தி ஏழு. இன்றைய வாக்கு: உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். யோவான் நற்செய்தி அலகு பதினாறு, அருள் தரும் வார்த்தை பதிமூன்று. இன்றைய வாக்கு: கடவுள் உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமடல் அலகு நான்கு, அருள் தரும் வார்த்தை பத்தொன்பது. இன்றைய வாக்கு: கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். லூக்கா நற்செய்தி அலகு பதினேழு, அருள் தரும் வார்த்தை ஆறு.